Okay sir. இப்போ நிறைய பேருக்கு கனவுகள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. கனவுல வந்து மிருகங்கள் தாக்குறதோ கடிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தா கிரகமைப்பு தான் காரணம்.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, எல்லா மார்க்கங்களும் என்ன சொல்லுது, இந்த ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதிகமான தூக்கம், ஆழ்ந்த நிஷ்டை வந்து கனவுகளை கொடுக்குங்கிறாங்க. ஒரு சில காலங்களில் ரெகுலராகவே நடக்கும். இந்த குரு மேல ராகு, கோச்சார ராகு குரு மேல போகும் பொழுதோ, அல்லது கோச்சார குரு ராகு மேல போகும் பொழுதோ, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ராசிகள்ன்றதை வந்து சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த ராசின்னு சொல்றாங்க. நம்ம இந்தியாவை தவிர வேற ஊர்களுக்கு போயிட்டோம்னா சூரியன் இருக்கக்கூடிய இடத்த தான் ராசின்னு சொல்றாங்க. அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. இப்போ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோசியிட்ட கொடுத்தோம்னா அவருக்கு பலன் சொல்றா, எத்தனை பேத்துக்கு பலன் சொல்ற ஜோசிக்காரரு? அப்போ பொதுவான பலன்கள் சொல்லும்போது ராசிகளாக லக்னங்களாக பிரிக்கிறாங்க. ஒரு மாசமா வந்து ஒரு புத்தகத்தை நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், சப்தரிசி நாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அந்த நாடி புக்கு வந்து பெரிய பெரிய புக்குகளை படிச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி அந்த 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 கட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் கட்டங்கள் போட்டு அதை விளக்கி எழுதிக்கிறான்.
ஓகே சார். இப்போ ராசிகள்லயே ஒற்றை ராசிகள், ஒற்றைப்படை ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் அப்படின்னு சொல்றாங்களா? சோ இந்த மாதிரி ராசிக்காரவங்க வீட்டுல இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள்?
இப்போ வேற ஒன்றும் அந்த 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 சப்தரிசி நாடியில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, குருக்கு எது சேர்ந்திருந்தா அவங்க அப்பா கூட பிறந்த எந்த சகோதரமும் நினைச்சிருப்பதில் எல்லாம் செத்து போயிடுறாங்கன்னு சொல்லுது. மூணு குழந்தைக்கு இது இருக்குன்னு ஒருத்தருக்கு சொல்லிடுறேன், இல்லைங்க சார் எனக்கு ஒரு குழந்தை இருக்கா, இன்னும் ரெண்டு பிறக்கும்னு சொல்லிட்டு போக வேண்டியது அப்படின்ற மாதிரி சமாளிச்சுக்கிறாங்களே தவிர, இதுக்கு லாஜிக்கை எழுது எழுதி கொடு பேப்பர்ல அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இவங்க ஒரு நம்பிக்கை, அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு காது மூலமா கேட்டு யாருமே சொல்றது இல்லை. அப்படி சொல்றது எல்லாமே இந்த துருவ கணிதத்தை வச்சு சொல்றாங்க. அது ஹெம் அது வந்து ஃப்ராட், அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை.
ஓகே சார். இப்போ நிறைய பேருக்கு கனவுகள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. கனவுல வந்து மிருகங்கள் தாக்குறதோ கடிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தா கிரகமைப்பு தான் காரணம்.
இல்லை, கனவு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் கிரக அமைப்பு காரணம் தான். அது வந்து சந்திரன் பலமா இருந்தாலோ, அல்லது ராகுக்கு எது சந்தியில் இருந்தாலோ, சந்திரன் ராகு கேதுவோட சேர்ந்திருந்தாலோ, புதன் ராகு கேதுவோட சேர்ந்திருந்தாலோ, அது மேல ராகு கேதுகள் பயணிச்சாலோ அந்த காலத்துல கனவுகள் வர்றது இயற்கை. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, எல்லா மார்க்கங்களும் என்ன சொல்லுது, இந்த ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதிகமான தூக்கம், ஆழ்ந்த நிஷ்டை வந்து கனவுகளை கொடுக்குங்கிறாங்க. அப்போ ரொம்ப அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் போச்சுன்னா கொஞ்சம் கனவுகள் இருக்கும். அது என்னைக்காச்சும் ஒரு நாள் அசதியில் டயர்டில் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்லாம் உளறிட்டு கிடப்பாங்க. இது வந்து த என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்கிறதுதான் பிரச்சனை இல்லை. ஒரு சில காலங்களில் ரெகுலராகவே நடக்கும். இந்த குரு மேலே ராகு, கோச்சார ராகு குரு மேலே போகும் பொழுதோ, அல்லது கோச்சார குரு ராகு மேலே போகும் பொழுதோ, கோச்சார ராகு சந்திரன் மேலேயோ புதன் மேலேயோ போகும் பொழுதோ, இந்த மாதிரி தேவையற்ற கனவுகள், தேவையற்ற கனவுகள், கனவுகளே தேவையற்றது தான். அப்போ ஏதாச்சும் ஒன்று மண்டைக்குள்ள ஓடி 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 நைட்டெல்லாம் உருண்டுக்கிட்டு பிறண்டுட்டு கிடக்க வேண்டியதான். அப்போ இதை நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி வாயு பதார்த்தம் நிறைய சாப்பிட்டாலும் கனவுகள் வந்துகிட்டே இருக்கும். நைட்லாம் தூக்கமே வராது, உருண்டுக்கிட்டே கிடக்கணும், ஓகேங்களா. அந்த சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். வாயு பதார்த்தத்தை கட் பண்ணி வேண்டியதான். கிரக ரீதியாக பார்க்கும்பொழுது குரு மேல் ராகு, ராகு மேல் குரு, சந்திரன் மேல் ராகு கேது, இதெல்லாம் போகும்பொழுது அந்த அந்த இயல்பா இப்போ எல்லாருக்கும் வரக்கூடிய கனவு தான். இந்த ஆல்ரெடி அவங்க ராகு கேது சந்தியில, சந்திரன் கேது, சனி சனி ராகு, சந்திரன் ராகு இதெல்லாம் இருக்கும்பொழுது அவங்களுக்கு அதிகமான கனவுகள் வரலாம் அப்படின்னு பார்க்குறோம்.
Okay sir. இப்போ ராசிகள்லயே ஒற்றை ராசிகள், ஒற்றைப்படை ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் அப்படின்னு சொல்றாங்களா?
ம் ம் ம்
சோ இந்த மாதிரி ராசிக்காரவங்க வீட்டுல இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள்?
ம் அப்படிலாம் ராசியை வச்சு பிரிக்க முடியாதுங்க. அதாவது வந்துங்க ஜென்ரலாக ராசி அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ராசிகள்ன்றதை வந்து சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த ராசின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவை தவிர வேற ஊர்களுக்கு போயிட்டோம்னா சூரியன் இருக்கக்கூடிய இடத்த தான் ராசின்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. நம்ம சந்திரன் நம்ம இப்போ உங்களையும் என்னையும் வகைப்படுத்தி கூறணும், தனித்தனியாக கூறணும் அப்படின்னா இப்போ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோசியத்தை கொடுத்தோம்னா அவருக்கு பலன் சொல்றா எத்தனை பேத்துக்கு பலன் சொல்கிற ஜோசிக்காரரு? அப்போ பொதுவான பலன்கள் சொல்லும்போது ராசிகளாக லக்னங்களாக பிரிக்கிறாங்க. இப்படி லக்னங்களாகவோ ராசிகளாகவோ பிரிக்கக்கூடியது ஜோசியமே கிடையாது. ஜோசியத்தில் அப்படி எதுவுமே இல்லை. இது வந்து என்னன்னா பொதுவாக சந்திரன் என்ற ராசிகள், அதாவது வந்துங்க பொதுவாக இப்போ ஒரு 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 புக்கு எடுத்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன எழுதிப்பாங்கன்னா சந்திரன் என்ற பலன்கள் அப்படின்னு எழுதி மேச ராசியில் சந்திரன் என்றால் ரிஷப ராசியில் சந்திரன் என்றால் சொல்லி ஒரு பன்னெண்டு ராசிகள் எழுதியிருப்பான். அடுத்ததுல வந்து சூரியன் என்ற பலன்கள் எழுதியிருப்பான். இப்போ இவங்களுக்கு எல்லாத்தையும் வகைப்படுத்த சந்திரன் என்ற பலனை மட்டும் எடுத்து படிச்சு சொல்லிட்டு மீதி எல்லாத்தையும் ஹைட் பண்ணிடுறாங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ராசி பலன் தான் வந்து உண்மையான ராசி பலனுக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பே கிடையாது. அப்போ நான் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? மாறும் இல்லைங்களா? அப்போ கிரக சேர்க்கையெல்லாம் வச்சு தான் நம்ம பலன் சொல்லணுன்றதுனால இது சும்மா ஒரு ஹம்பக்க ஒரு மக்களை ஜாலிப்படுத்துறதுக்காக ஜாலி மூடு கொண்டு வரதுக்காக சொல்லாமே தவிர இது உண்மை இல்லை.
டெய்லி காலண்டர்ல எல்லாம் இன்னைக்கு என் ராசிக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு.
ஆமாம் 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 அது அப்படி போட்டிருந்தா எல்லாருக்கும் ஒரு நாள் நடக்குது இல்லைங்களா? அதெல்லாம் சும்மா ஆசைக்கு சந்தோஷத்துக்கு என்ன செய்யலாங்க, டெய்லி காலைல எழுந்திரிக்க ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஒரு ஹாப் ஹாப்பியாக இருக்கணுன்றப்ப படிக்கிறோம்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கெட்ட வார்த்தைலாம் எழுதியிருக்க மாட்டாங்க.
ம்.
சோர்வு, ஓய்வு அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
ஆமா.
ஒரு ஒரு ரொம்ப ஒருத்தரை டீக்ரேட் பண்ணுற மாதிரி எழுத மாட்டாங்க. ஒரு ஆனால் பாசிட்டிவாக இருக்கப்ப நல்லா சூப்பராக எழுதியிருப்பாங்க.
ம்.
அப்படி தான் நம்ம பார்த்துக்கலாமே தவிர அதில் உண்மை இல்லை.
ம்.
உண்மை இல்லாத ஒரு விஷயம். இப்போ குட் மார்னிங் நான் உங்களுக்கு காலைல சொல்கிறேன், நான் உங்களுக்கு என்ன குட் மார்னிங் நான் சொன்னதுனால ஆக போகிறது இல்லையா? அது மாதிரி ஒரு வார்த்தையை அதை போட்டுக்க வேண்டியதானே தவிர அது உண்மை இல்லை.
Okay sir. இப்போ ஜாதகத்துல வந்துட்டு அடுத்து என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கணிக்க முடியும்.
ம் ம் அது கொஞ்சம் கஷ்டங்க, அதெல்லாம் கணிக்க முடியறது இல்லை. ஆனால் வந்து ஜோசிக்காரங்க ஏதாச்சும் கேட்குறாங்கன்றப்ப அடிச்சு விட்டுறாங்க. ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தா அல்லது சந்திரன் வந்து பரிவர்த்தனை ஆயிருந்தா, சந்திரன் சந்தியில் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பிறக்குது. அப்போ ஒரு பெண்ணு பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஆண் பிறக்கும்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரமோ பரிவர்த்தனை விளிம்பு இருக்கும்போது அவங்களுக்கு தொடர்ந்து பெண் குழந்தைகள் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இது வந்து மாறவும் செய்யுது. ஏன்னா இது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் பார்க்கும்பொழுது ரெண்டுல வேற வேற மாதிரி இருக்கும்போது அது கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்குது. அப்போ எதையுமே தீர்மானம் அந்த குழந்தைகளுடைய பேரெல்லாம் சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டோ ஏதோ ஒரு ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சட்டப்பிரிவின்படி ஆண் பெண் சொன்னால் தூக்கி ஜெயிலில் வச்சிருவான். இப்போ இப்போ நிறைய சேனல்களில் நிறைய ஜோதிட ஆப்புகள் எல்லாம் வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குங்க. அதை சொன்னால் அவங்கள வந்து என்ன செஞ்சாங்கன்னா பெனால்ட்டி போட்டு வெளியேற்றிடுறாங்க. நிறைய இடங்களை இப்போ சொல்லக்கூடாதுன்னே சொல்கிறாங்க. ஏன்னா ஆண் பெண் வந்து மறைமுகமாகவோ சைகை மூலமாகவோ என்ன க என்ன வகையிலோ வந்து அவங்களுக்கு ஆண் பெண் என்பதை தெரிவித்தால் அது வந்து சட்டப்படி குற்றம். ஏன்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு அது ஒரு கரு, அது சிசு, இவங்க வந்து பெண் குழந்தைன்னு ஜோசிக்காரன் பெருமைக்கு சொல்லிட்டாங்கன்னா அதை என்ன செஞ்சிடறாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து எந்த வகையிலையுமே அந்த குழந்தை வந்து பாலினம் உறுதி செய்யக்கூடாதுன்றது சட்டம். அதை விட்டுட்டு எதையாச்சும் ஜோசிக்காரர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அடிச்சு போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா சிக்கலாகி போயிடும். அதை சொல்றது இல்லை யாருமே. இப்போ மேக்ஸிமம் வந்து அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த அந்த மைண்ட் செட்டும் மாறிடுச்சு, ஆண் பெண்ணுங்கிற மைண்ட் செட்டும் மாறிடுச்சு. இருந்தாலும் நம்ம சொன்னாலும் வீட்டில் அவங்க போய் சொன்னாங்கன்னா அது பிரச்சனையாகுன்றதுனால குழந்தை பிறக்கிறதே பெரிய விஷயம் சார்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சிடறோம், அதை மழுப்பி அதை முடிச்சு விட்டுறோம். ஆனால் ரொம்ப டெக்னிக்கலாக போனால் தான் அது கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியுதுங்க. அது வந்து ஒரு எழுபது சதவீதம் அறுபது சதவீதம் தான், அதுக்கு மேலே அதுலேயும் ஃபெயிலியராக வருது அப்படின்னு பார்க்க முடியும்.
கைரேகைகள்ல கூட சொல்லுவாங்கல்ல சார், இத்தனை குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அது எல்லாமே சும்மா தாங்க, எல்லாமே ஒரு ஒரு ஊக கணிக்கம் கணிதம் தான். இப்போ கூட நான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ப ஒரு ஒரு மாசமாக வந்து ஒரு புத்தகத்தை நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், சப்தரிசி நாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அந்த நாடி புக்கு வந்து பெரிய பெரிய புக்குகளை படிச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா ஆயிரத்தி அந்த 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 கட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் கட்டங்கள் போட்டு அதை விளக்கி எழுதிக்கிறான். அது வந்து முனிகள் எழுதுனாங்க, பார்வதிட்ட வந்து சப்தரிசி பார் பராசரர் படித்தார் அப்படின்னு. பராசரர் வாழ்ந்தது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால். ஆனால் அதில் போட்டிருக்க கட்டத்தை நம்ம வந்து கம்ப்யூட்டரில் போட்டு அடித்து ஏற்றி பின்னால் அப்படியே ரீவைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலில் போட்ட கட்டம், சரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் போட்ட கட்டத்துக்கு தான் அவங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஒரு அறுபது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இந்த மாதிரி கட்டங்களுக்கு விளக்கம் ஒரு புத்தகம் ஃபுல்லாக எழுதியிருக்கிறாங்க, மேசலக்கணம் சப்தரிசி நாடின்னு சொல்லிட்டு. அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகம், அந்த கிரகத்தை பற்றி அவங்க எழுதலை, இந்த கிரகத்தை பற்றி பாட்டு எழுதி இவங்களுக்கு ஏழு குழந்தைகள் இருக்கும், மூணு பெண் குழந்தைகள் இருக்கும், ஏழு ஆண் குழந்தைகள் இருக்கும்னு எழுதுறாங்க. இப்போ அதை படிச்சுட்டு நான் எப்படி இப்போ இருக்கிறவனுக்கு ஏழு பெண் குழந்தை ஏழு ஆண் குழந்தைன்னு சொல்றது? இப்போ எவனுமே ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பக்கிறதுக்கே புகத்தலுக்கு போகிறது எல்லாத்துக்கும் இல்லைங்களா. அப்போ இதை இதை வந்து பழைய நூல்கள் சொல்லுச்சு, ஆனால் பழைய நூல்கள் என்ன லாஜிக்கில் சொல்லுச்சுன்னு யாருக்கும் தெரியல. அதே லாஜிக்கை கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சோம் அப்படின்னா அது சரியா வரல. இப்போ வேற ஒன்றும் அந்த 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 சப்தரிசி நாடியில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, குருக்கு எது சேர்ந்திருந்தா அவங்க அப்பா கூட பிறந்த எந்த சகோதரமும் நினைச்சிருப்பதில் எல்லாம் செத்து போயிடுறாங்கன்னு சொல்லுது. ஆனால் குருக்கு எது சேர்ந்தவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தா அப்படி எதுவும் இருக்கிறது இல்லை. அப்போ அது அவங்க ஏதோ ஒன்று உருட்டியிருக்காங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்ல ட்ரை பண்ணிக்கிறாங்க, அது லாஜிக் இல்லாத போயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாமே தவிர இந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை, அப்பா அம்மா எண்ணிக்கை இதெல்லாம் வந்து நான் நான் பார்ப்பேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து க கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் வந்து இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டேன்னா நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. எதுவுமே சொல்லிக் கொடுக்காம அமைதியாக உட்காந்துருக்காலும் வாயில் வர என்ன செய்யலாம்? இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு ஜாதகத்தை கொடுக்குறீங்க, மூணு குழந்தைக்கு இது இருக்குன்னு ஒருத்தருக்கு சொல்லிடுறேன், இல்லைங்க சார் எனக்கு ஒரு குழந்தை இருக்கணும் இன்னும் ரெண்டு பிறக்கும்னு சொல்லிட்டு போக வேண்டியது அப்படின்ற மாதிரி சமாளிச்சுக்கிறாங்களே தவிர இதுக்கு லாஜிக்கை எழுதி எழுதி கொடு பேப்பரில் அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ என்னன்னா வாயில வந்து அடிச்சு விட்றாங்க. நான் இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட கிளாஸுக்கு வரவங்களே சார் அவர் சொல்றாரே சார் அப்படின்றாங்க. அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவருடைய இதெல்லாம் பார்த்தோன்னா அவர் இங்கே சொல்றது இல்லை.
இவங்க ஒரு நம்பிக்கை, அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு காது மூலமா கேட்டு யாருமே சொல்றது இல்லை. அப்படி சொல்றது எல்லாமே இந்த துருவ கணிதத்தை வச்சு சொல்றாங்க. அது ஹெம் அது வந்து ஃப்ராட், அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. ஒரு ஜாதகத்துடைய கிரக நிலைகளை வைத்து எத்தனை எண்ணிக்கை அடுத்து என்ன குழந்தை பிறக்குன்றதை சொல்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
இப்போ ஒரே கட்டத்துல நிறைய கிரகங்கள் இருந்தா என்ன மாதிரியான?
ஒரே கட்டத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தால் நிறைய நாலேஜாக இருக்கும் அவருக்கு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவராக இருப்பார்.
ம். ம்.
ஏன்னா ஒரு ஜாதகத்தை நாங்கள் எப்படி பார்க்குறோம், நாங்களும் சரி பாரம்பரிய ஜோசியத்திலையும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து சட்பலம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சட்பலம் அப்படின்னா ஒரு ஒரு கிரகத்தினுடைய ஸ்தான பலம், அந்த கிரகத்தை எந்த திக்கில் நிற்கிறதோ திக்கு பலம், யாரால் பார்க்கப்படுகிறதோ திருக்கு பலம், அந்த ஒவ்வொரு ப பாயிண்ட்டுக்கும் வேல்யூ இருக்குது, நைசர்கிக பலம், அந்த இது வந்து எத்தனாவது பார்ட்டில் நிற்கிது கால பலம்னு சொல்லிட்டு ஒரு கிரகங்களை வெயிட்டேஜ் பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து ராஜநாடியில் அதிகார கிரகம்னு ஒரு வெயிட்டேஜுக்குள்ளே பண்ணுறோம். அதுக்கப்புறமா யோக பல படலம்னு பார்ப்பாங்க.
ம்.
யோகம்னா என்ன, இணைந்திருத்தல்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த இணைவு கிரகங்கிறது ராஜநாடியில் இணைவு கிரகம்னே சொல்லிடுறோம். அவங்க வந்து யோக பல படலம்ன்ற பேரில் பார்க்குறாங்க. அப்போ இணைவு பலன் ரொம்ப முக்கியமானது ஜோசியத்தில்.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஜோசியர்கிட்ட இல்லைன்னா ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு நீங்கள் நீங்கள் ஒரு ஜோசியராக இருந்து அவர்கிட்ட போய் வா ஒரு ஒரு கலந்துரையாடல் பண்ணும் பொழுது அவர் உங்கள் ஜாதகத்தை பற்றி கேட்கும்போது நிறைய என்னென்ன கிரகம் சேர்ந்துருக்கு சொல்லுங்கன்னு தான் கேட்பார்.
ம்.
ஏன்னா அது அதனுடைய பலன்கள் வந்து ரொம்ப யூனிக்கானது. இப்போ பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சிவராஜ யோகம்னா குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கிறது.
ம்.
புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க, புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கிறது. இது மாதிரி கிரகங்கள் சேர்ந்துருக்கிறதுக்கு தான் வேல்யூ ஜோசியத்தை.
ம்.
அதை வச்சு தான் நிறைய தகவல்கள் சொல்றோம். அப்போ நிறைய கிரகங்கள் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்கும்போது நிறைய தகவல் அவர்களுடைய லைஃப்குள்ள இருக்கும்.
ம்.
அது அந்த அளவுக்கு நாலேஜாகவும் இருப்பார். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கிரகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கிரக ஆள்கிட்ட போய் உட்காந்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்டையும் தொடுவார்.
ம்ஹ்ம்.
டீ கடை பற்றி பேசினோம்னா நாலு டம்ளர் எங்கே கிடைக்குன்னு சொல்லுவார். சைக்கிளை பற்றி பேசினோம்னா பெடல் எங்கே கிடைக்குன்னு சொல்லுவார். காரை பற்றி பேசினோம்னா ஆக்சிலேட்டரை பற்றி சொல்லுவார். இது மாதிரி எல்லா சப்ஜெக்டையும் தொடுவார். ஆனால் எல்லா சப்ஜெக்ட்லையும் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா எதுலையுமே அவரால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது.
முடியாது.
அப்போ நிறைய வத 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 வதன்னு பேசுவாங்களே தவிர அதனால எந்த யூஸ் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்க அவங்க.
ம்.
இப்போ என்கிட்ட ஜாதகம் வரும்போதே திறக்கிறோம், ஒரு நாலு கிரகங்கள் ஒன்றா இருக்குன்னா அவங்களுக்கு பலன் சொல்றதே என்ன செஞ்சிடலாம், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா திருப்தி அடையவே நம்மளுக்கு ஐடியா கொடுப்பாங்க.
மாட்டாங்க.
சார் நீங்கள் எட்டுல இருக்குது அதை தானே சொன்னீங்க அப்படின்னுவாங்க. நம்ம ஆமாம் சார் அப்படின்னோம்.
ம்.
இப்போ என்ன அது என்ன சட்பலம் அடைஞ்சிருக்கா தானே சார், திக்குபலம் அடைஞ்சிருக்கா தானே சொல்லிக்கணும். ஆமா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அவங்களே பேச விட்டு காசு வாங்கிட்டு அனுப்பிச்சு விடலாமே தவிர அவங்கள திருப்திப்படுத்தவோ இல்லைன்னா அவங்க நம்ம சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்கவோ மாட்டாங்க.
ம். மாட்டாங்க.
ஆனா எல்லா ஃபீல்டுக்குள்ளேயும் அதனாலதான் என்ன செய்வாங்கன்னா அந்த நிறைய வித்தகருவ இருக்கிறவங்க, நிறைய பேசுறவங்களுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எனக்கு எல்லாம் தெரியும், நான் கேமரா எடுத்தேன்னா அப்படி அப்படி அப்படியே இப்படி எடுப்பேன், படத்தில் நடிச்சா அப்படி நடிப்பேன், வண்டி ஓட்டினா இப்படி ஓட்டுவேன்னு வாங்கி என்ன வேலை பார்க்குறேன்னா சும்மா தான் இருக்கிறேன் வீட்டில். இந்த மாதிரி கேஸுகளோட ஜாதகத்தில் பார்த்தோம்னா நிறைய கிரகங்கள் ஒன்றா இருக்கும்.
ம்.
அப்போ நிறைய கிரகங்கள் ஒன்றா இருக்கும்போது நிறைய நாலேஜ் இருக்கும், எந்த நாலேஜ் யூஸ் இல்லாமல் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ அவங்க என்ன செய்யலாம்னா கொஞ்சம் வாய் அடக்கி உட்காந்தாங்கன்னா கொஞ்சம் பிழைக்கலாம், அவ்வளோதான்.
Okay sir. இப்போ ஒரு நபருக்கு வந்துட்டு ஜாதகத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து முதல் திருமணம் வந்து ஆல்ரெடி நீங்க ஒரு குழந்தைக்கு அப்- தத்தெடுக்கிற மாதிரியான விஷயம் தான் இருக்கு, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையோட தான் வர, ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க?
ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் சந்திரன் மூணும் சேர்ந்து வேற யாருமே இதோட சேராமல் இருந்தால் அவங்க வந்து ஏற்கனவே குழந்தையுள்ள அப்படின்ற வார்த்தையை அங்கே போட்டுக்க வேண்டியதான். ஒன்று, இவரே ஏற்கனவே குழந்தையுள்ள வீட்டில் வளர்ந்துருப்பார்.
அல்லது இவரே தத்து கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இவர் ஒரு பிள்ளையை தத்தெடுத்திருப்பார், இல்லைன்னா இவங்க அப்பா அம்மா யாராச்சும் தத்தெடுத்திருப்பாங்க, இவங்க சகோதரி தத்தெடுத்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இவர் போய் சித்தி தாத்தா வீட்டில் வளர்ந்துருப்பாரு, அல்லது இவர் ஏற்கனவே கல்யாணமாகி பிள்ளையோட இருக்கக்கூடிய பொண்ணோட கனெக்ஷன்ல இருப்பார். அப்போ சூரியன் புதன் சந்திரன் இந்த மூணும் சேரும்போது தத்துன்ற வார்த்தை வந்துடும். அப்போ இது அப்போ ஏற்கனவே அப்போ அப்போ இது இது குழந்தை. அடுத்து திருமணம் மனைவின்னு பார்க்குறப்ப அவர் ஜாதகத்தில் வந்து குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருந்தால் அவருக்கு இரண்டு திருமணம், சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஏற்கனவே திருமணமான பொண்ணுடன் உறவு. அப்போ குரு கேது குரு செவ்வா குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, சூரியன் புதன் தனித்து அதுக்கு ஒன்னஞ்சோ போல சந்திரன், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஏற்கனவே குழந்தை இருக்கக்கூடிய பொண்ணை ரெண்டாவதாக மா மனம் முடிச்சுக்குவார் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இதை மாற்றவே முடியாது, பரிகாரம் கரிகாரம் பண்ணி மாற்ற முடியாது, இதை நடந்து தான் தீருன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது.
அவருக்கும் அதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாது அந்த அந்த மாதிரி
இல்லை இல்லை அது இல்லைங்க, அவருக்கு கல்யாணம் ஆகலாம். இப்போ குரு இப்போ இப்போ நான் சொல்றது சுக்கிரனோட இருக்கக்கூடிய கிரகங்கள், அவர் ஜாதகத்திலேயே குருவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாச்சும் வக்ரம் பரிவர்த்தனை செஞ்சுன்னா இவருக்கும் ரெண்டு கனெக்ஷன் ஓடும்.
ம். ம்.
அப்போ கல்யாணத்துக்கு பிறகும் நடக்கலாம், கல்யாணத்துக்கு முன்னாலே நடக்கலாம்.
ம்.
ஒருவேளை இவருக்கு ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் எதுவுமே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு நேரடியாக ரெண்டாவது திருமணத்தை பண்ணிட்டு அந்த திருமணத்தை சிம் நிம்மதியாக வாழ்வார்.
ம்.
ஒருவேளை இவருக்கு ஃபர்ஸ்ட் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அந்த பெண் வந்து வேற ஒருத்தவங்களோட போயிடுவாங்க, அவ்வளவுதான், சிம்பிள்.
போயிடும். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வந்து பெண்ணுக்கு இரண்டு திருமணம், அதாவது இவர் கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்ணுக்கு இரண்டு திருமணம், சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு, அவ்வளவுதான்.
சார், ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்க எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.